நூல் பல கற்ற சால்பினன், வல்லவர் போற்றும் கல்விமான், செந்தமிழ் பூண்ட அந்தணன் என்றெல்லாம் தமிழ் தென்றல் திருவிக்காவால் புகழப்பட்ட திராவிட பேரொளி பண்டிதர் அயோத்திதாசரின் நூத்தி எழுபத்தி ஒன்பதாவது பிறந்த நாள் இன்று. தென்னிந்திய சாதி ஆசாரவாதிகளுக்கு சாதிகளும் இருக்க வேண்டும், அதை சீர்திருத்தவும் வேண்டும். இப்படி ஈரடியான உள்முரண்பாடான இந்த நிலைக்கு காரணம் இவர்கள் சொந்த சுகத்தை முன்வைத்தே சாதி சீர்திருத்தம் பேசினார்கள் என்று அடையாளப்படுத்தியவர் பண்டிதர் அயோத்திதாசர். பிராமணர் அல்லாதோர் சங்கங்களையும் டிப்ரஸ்டு கிளாஸை உயர்த்துகிறோம் என்று சொல்வோரையும் சாதி பேதமற்ற திராவிடர்கள் நம்பி ஏமாந்துவிடக் கூடாது என்று எச்சரித்தவர் பண்டிதர் அயோத்திதாசர். இந்தியாவில் எளிய மக்களின் மீட்சிக்கான மதம் பௌத்தம்தான் என்று அறிவுறுத்தியவர் பண்டிதர் அயோத்திதாசர். பண்டிதர் அடையாளம் காட்டியதை, பண்டிதர் எச்சரித்ததை, பண்டிதர் அறிவுறுத்தியதை நாம் இதுவரை முழுதாக செய்ய முனையவில்லை. பார்ப்பன எதிர்ப்பு அரசியலில் உணர்ச்சியால் உந்தப்பட்டவர்களாக நாம் நம்முடைய பங்கீட்டை தொடர்ந்து இழந்து நின்று கொண்டிருக்கிறோம். பண்டிதர் அவர்கள் அறிவுறுத்திய அந்த பௌத்தத்தை ஏற்று நம்முடைய பங்கீட்டை பெறுவோம். அதுதான் பண்டிதருக்கு நாம் செலுத்துகின்ற புகழஞ்சலி. ஜெய்பீம்.